தளபதியை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு தளபதியோட ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ பயங்கர ஃபீலிங்ல இருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதியோட goat பட ஷூட்டிங் பாத்தீங்கன்னா இப்போ சென்னையில விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. ஸோ ஷூட்டிங் நடக்கிற இடத்துல டெய்லியும் ஈவினிங் எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் வந்து கூடிடுறாங்க. ஸோ இந்த நியூஸை கேள்விப்பட்ட தளபதி டெய்லியும் ஃபேன்ஸை வந்து மீட் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காரு. மாஸ்டர் படத்தோட ஷூட்டிங் நெல்லையில நடந்தப்ப தளபதி ஒரு வேன் மேல ஏறி ஃபேன்ஸ் கூட சேர்ந்து செல்ஃபிலாம் எடுத்தாரு. அந்த சமயத்துல தளபதி செஞ்ச அந்த ஒரு சம்பவம் சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆச்சு. இந்த நிலைமையில அதே மாதிரியான ஒரு சம்பவம் நேத்துக்கு நடந்திருக்கு. The greatest of all time படத்தோட ஷூட்டிங் நடக்கிற இடத்துல தளபதி ஒரு வேன் மேல ஏறி வாரிசு ஸ்டைல்ல கிஸ் அண்ட் செல்ஃபிலாம் எடுத்து ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது சூப்பரா இருந்துச்சு. பட் ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தளபதியோட லுக் ரொம்பவே மோசமா இருந்துச்சு. கிளீன் ஷேவ்ல ஒரு மாதிரியான ஹேர் ஸ்டைல் வச்சு தளபதியை என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தளபதியோட லுக் பாத்தீங்கன்னா இருந்துச்சு. தளபதியோட இந்த லுக்கை பார்த்ததுமே goat படம் பயங்கரமா சொதப்ப போகுது அப்படின்ட்டு எல்லாருமே இப்ப கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வெங்கட் பிரபு என்னதான் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ட்டு தெரியல. பட் படத்து மேல ஃபேன்ஸுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.